நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது கனடிய தமிழ் காற்று. இந்த வான் காற்றூடாக உங்கள் எல்லோரையும் நான் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இது ஆர்ஜே ஆர் மோகன். இந்த வான் காற்றூடாக ஓர் கவிதை. இந்த கவிதையை எழுதி குரல் பதிவு செய்தவர் தாயகத்திலிருந்து அன்பு கவிஞர், அன்பு சகோதரி, அன்பு கதாசிரியர் கவிதாயினி இந்திரா ஆனந்தன். அந்த சகோதரிக்கு நன்றிகளை சொல்லிக்கொண்டு அவரின் கவிதைக்குள் செல்வோம். வான் காற்றூடாக வாருங்கள், சேர்ந்து கைகோத்து பயணிப்போம்.
கரை தேடும் நதிகள். மென்மை கொண்ட மனித கூண்டினிலே ஆசைகள் அலையலையாய் எழுகிறதே. மாண்டிடும் காலம் வரை மாண்டிடாத ஆசைகள் பருவங்கள் வழியே சொற்பனமாகுதே. உணர்வை கிளறி உறக்கத்தை கலைத்து நாளும் விசும்பலினால் சிந்தனைகளை கிளறிட தினமும் கண்களில் ஒளியினை தேடும் ஆறாத ரணங்களாக கரை தேடும் நதிகள். மென்மை கொண்ட மனிதமன கூண்டினிலே ஆசை அலைகள் அலையலையாய் எழுகின்றது. மாண்டிடும் காலம் வரை மாண்டிடாத ஆசைகள் பருவங்கள் வழியே சொற்பனம் ஆகுதே. உணர்வினை கிளறி உறக்கத்தை கலைத்து நாளும் விசும்பலினால் சிந்தனைகளை கிளறிட தினமும் கண்களில் ஒளியினை தேடும் ராராத ரணங்களா கரை தேடும் நதிகள். கள்ளங்கபடமில்லா பிஞ்சு மழலைகள் தாயின் முலையில் சுவைத்து பாலூட்டி தாயின் மழலை மொழியில் சிரித்து மகிழ்ந்து அன்னையின் உடற்சூட்டு ஆழ்ந்து உறங்கி கொஞ்சம் குலாவி விரும்பிடும் மழலை அன்னை முகம் காணாமல் வெம்பிட ஆயாவின் அதிகார தொனியில் அடங்கி பெற்றவளின் வரவிற்காய் பேதலித்து துடித்திட தாயின் முலையில் பாலும் சுரந்திட பெற்றவள் துடித்திட அதிகாரி அடக்கிட தாய்சேய் அன்பு ரணங்களாக கரைதேடும் நதிகள். கள்ளங்கபடமில்லா பிஞ்சு மழலைகள் தாயின் முலையில் சுவைத்து பாலூட்டி தாயின் மழலை மொழியில் சிரித்து மகிழ்ந்து அன்னையின் உடற்சூட்டில் ஆழ்ந்து உறங்கி கொஞ்சி குலாவ விரும்பிடும் மழலை அன்னை முகம் காணாமல் வெம்பிட ஆயாவின் அதிகார தொனியில் அடங்கி பெற்றவளின் வரவுக்காய் பேதலித்து துடித்திட தாயின் முலையில் பாலும் சுரந்திட பெற்றவள் துடித்திட அதிகாரி அடக்கிட தாய் சேய் அன்பு ரணங்களாக கரைதேடும் நதிகள்.
வெள்ளை உள்ளங்கொண்ட வெண்புறாக்கள் லட்சிய கனவு சிந்தையில் சிறகடிக்க தோளிலே புத்தகங்களை நாளும் சுமந்து வெண்மதிகளாய் அணிவகுத்து பள்ளி சென்று ஊனுறக்கமின்றி தேடலில் கல்வி கற்று ஆண்டாண்டு காலம் பரீட்சையில் படகேறி சித்தியெனும் சித்திப்பால் அகமகிழ்ந்து பட்டதாரி பட்டங்கள் கைகளிலே தவழ்ந்தாலும் வேலையில்லா பட்டதாரியாய் கரைதேடும் நதிகள். வெள்ளை உள்ளங்கொண்ட வெண்புறாக்கள் லட்சிய கனவு சிந்தையில் சிறகடிக்க தோளிலே புத்தகங்களை நாளும் சுமந்து வெண்மதிகளாய் அணிவகுத்து பள்ளி சென்று ஊனுறக்கமின்றி தேடலில் கல்வி கற்று ஆண்டாண்டு காலம் பரீட்சை படகிலேறி சித்தியனும் தித்திப்பால் அகமகிழ பட்டதாரி பட்டம் கைகளில் தவழ்ந்தாலும் வேலையில்லா பட்டதாரியாய் கரை தேடும் நதிகள். அரும்பாகி மொட்டாகி மலராகி நறுமணம் கமழும் அழகான நங்கையர் வண்ணமயிலாய் கோலமிட பங்கையின் பருவத்தில் நாடிடும் குணவதியால் பெண் பார்க்கும் படலமதில் சீவித்து சிங்காரித்து காளையர் முன்னே இதயம் பதபதைக்க நின்றிட சீதனமென்ற அம்பை இரக்கமின்றி வீசிட சமூகத்தின் வசையில் பாவை இவள் பரிதவித்து நான்கு சுவரிடையே கண்ணீரில் கரைகின்றாள் முதிர்கன்னியாய் கரைதேடும் நதிகள். அரும்பாகி மொட்டாகி மலராகி நறுமணம் கமழும் அழகான நங்கையர் வண்ணமயிலாய் கோலமிட மங்கையின் பருவத்தில் நானிடும் குணவதியால் பெண் பார்க்கும் படலமதில் சீவித்து சிங்காரித்து காளியர் முன்னே இதயம் பதபதைக்க நின்றிட சீதனம் என்ற அம்பை இரக்கமின்றி வீசிட சமூகத்தின் வசையில் பாவை இவள் பரிதவித்து நான்கு சுவரிடையே கண்ணீரில் கரைகின்றாள் முதிர்கன்னியாய் கரைதேடும் நதிகள். அரசாளும் மன்னனும் ஆண்டியானதால் வறுமையின் தாண்டவத்தால் பேரவலம் இங்கே. மனிதநேயம் மன்னி மரணித்து போர்க்களமானது. ஒற்றுமை குறைந்திட தூற்றுவோர் ஏராளம். துயதுடைக்க யாருமின்றி துவளும் மனங்கள் நம்பிக்கை இழந்து வாழ்ந்தது போதுமென விரக்தியின் விளிம்பில் ஊசலாடும் மனங்கள் மரணத்தில் கரை தேடும் நதியலைகள். அரசாளும் மன்னனும் ஆண்டியானதால் வறுமையின் தாண்டவத்தால் பேரவலம் இங்கே. மனிதநேயம் மரணித்து போர்க்களமானது. ஒற்றுமை குறைந்திட தூற்றுவோர் ஏராளம். துயதுடைக்க யாருமின்றி துவளும் மனங்கள் நம்பிக்கை இழந்து வாழ்ந்தது போதுமென விரக்தியின் விளிம்பில் ஊசலாடும் மனங்கள் மரணத்தில் கரை தேடும் நதியலைகள்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் கவிஞர். வார்த்தை இல்லை என்னிடம் சொல்ல, வரிகள் யாவும் அமர்க்களம். இனிய குரலில் பதிவு செய்து கலையகத்துக்கு அனுப்பி வைத்த உங்களுக்கு எங்கள் அன்பு சகோதரி, அன்பு கவிஞர் கவிதாயினி இந்திரா ஆனந்தன் அந்த நல்ல உள்ளத்துக்கு நன்றிகளை சொல்லிக்கொண்டு மத்தவனி கரவெட்டியிலிருந்து அனுப்பி வைத்திருந்தார். மீண்டும் மீண்டும் நன்றிகளை சொல்லிக்கொண்டு மீண்டும் அடுத்த கவிதையில் உங்களை நிச்சயம் சந்திப்பேன் என்ற நம்பிக்கையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொண்டு மீண்டும் என் அன்பான அன்பு உள்ளங்களை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொண்டு நான் மீண்டும் வருவேன் என்ற நம்பிக்கையில் விடைபெறுகின்றேன். இது ஆர்ஜி ஆர் மோகன். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று.
சாமத்தில நான் அழுவோம் சத்தம் யாரும் கேட்கலையே, ஊமத்தம்பு ஐ போட்டேன் நீயும் வந்து பார்க்கலையே. சாமத்தில நான் அழுவோம் சத்தம் யாரும் கேட்கலையே, உமத்தம்பு ஐ போட்டேன் நீயும் வந்து பார்க்கலையே. சீமத்தோர ஒன்னால சீரழிஞ்சு நிக்கிறையா, பாவப்பட்ட பொம்பளனா பரிதவிச்சு நிக்கிறையா. நிலக்காலம் முடிஞ்சு போச்சு நிம்மதி இல்ல, புல போகும் நாளதுன்னு சொல்லவே இல்ல. பௌர்ணமிய தேடுறையா கண்ணி புள்ள, பரிசு கட்டு நான் கிடக்கேன் நீயும் வல்ல. சாமத்தில நான் அழுவோம் சத்தம் யாரும் கேட்கலையே, உமத்தம்பு ஐ போட்டேன் நீயும் வந்து பார்க்கலையே. கோடைக்கால ஆத்த போல நான் மாறி போனையா, கோவப்பல செவ்வதடு நாவ பழம் ஆச்சையா. பேட குயில் பாடும் பாட்டு நீயும் கொஞ்சம் கேளையா, மேடை போட்டு நானும் வாழ நாளதுன்னு கூறையா. உன்னால எம் பொழப்பு முள்ளாக மாறிருச்சு, ஊருக்குள்ள எம்மானோ கப்பலும் ஏறிடுச்சு. கனவில வருவதெல்லாம் உன்னோட உருவமையா, உன்னால குழஞ்சிருச்சு என்னோட பருவமையா. இப்பவே வாருமையா. சாமத்தில நான் அழுவோம் சத்தம் யாரும் கேட்கலையே, உமத்தம்பு ஐ போட்டேன் நீ வந்து பார்க்கலையே.
மாறி மழை போல நீயும் வந்தாக்கா தேவல, பாவி மக நாம் பொழப்பேன் நீ எனக்கு காவலே. பூரிப்புல ஊர் கிடக்கு ஏன் ஜோகம் தீரல, சாவியான கதிரானே வீடு போய் சேரல. வெட்டி நட்ட வாழைக்கண்ணு காத்தடிச்சு சாஞ்சிருச்சு, கட்டி வைக்க நான் நினைச்சேன் ஓ நினப்பு அஞ்சிருச்சு. பந்தயத்து சேவல் ஒண்ணு பதுங்கி ஏன் கிடக்குதையா, பஞ்சாயத்து ஏன் எதுக்கு என்ன வந்து சீண்டுறையா, பாதையத்தான் பாக்குறையா. சாமத்தில நான் அழுவோம் சத்தம் யாரும் கேட்கலையே, உமத்தம்பு ஆயி புட்டேன் நீயும் வந்து பார்க்கலையே. சாமத்தில நான் அழுவோம் சத்தம் யாரும் கேட்கலையே, உமத்தம்பு ஆயி போட்டேன் நீயும் வந்து பார்க்கலையே. சீமத்தோர ஒன்னால சீரழிஞ்சு நிக்கிறையா, பாவப்பட்ட பொம்பளனா பரிதவிச்சு நிக்கிறையா. நீல காலம் முடிஞ்சு போச்சு நிம்மதி இல்ல, புல போகும் நாளதுன்னு சொல்லவே இல்ல. பௌர்ணமிய தேடுறையா கண்ணி புள்ள, பரிசு கட்டு நான் கிடக்கேன் நீயும் வல்ல.